வணக்கம். Bharathapayanam உங்களை அன்போடு வரவேற்கிறது. அம்பிகையின் சன்னதியில் தன்னை மறந்த நிலையில் பக்தர் மாபெரும் தவறிழைக்கிறார். அதிர்ந்து போன மன்னன் அதுவரை யாருக்கும் வழங்காத கொடூர தண்டனை வழங்கி தீர்ப்பளிக்கிறான். ஊர் கூடி வேடிக்கை பார்க்க பக்தரின் இறுதி நொடி நெருங்க தன் திருவிளையாடலை நிறைவு செய்கிறாள் அன்னை அபிராமி. ஆம், பார்ப்போற்றும் தஞ்சை தரணியை அடுத்த இன்றைய Mayiladuthurai மாவட்டத்தின் திருக்கடையூரில் நிகழ்ந்த அன்னை அபிராமியின் திருவிளையாடலை இங்கு காண்போம். அந்த ஊர் சில நூறு ஆண்டுகளுக்கு முன் மராட்டிய மன்னர் சரபோஜியின் ஆளுகையின் கீழ் இருந்தது. அங்கு சுப்பிரமணி என்ற மாபெரும் வேத பண்டிதர் வாழ்ந்து வந்தார். வேதம், புராணம், இதிகாசம் மட்டுமின்றி ஜோதிடக் கலையிலும் கை தேர்ந்தவராக விளங்கினார். அம்பாள் உபாசகராக இருந்த சுப்பிரமணியின் வாக்கு தெய்வ வாக்குக்குச் சமம் என ஊர் மக்கள் மெச்சினர். மக்கள் வீடுகளில் நடக்கும் விசேஷங்களுக்கு மட்டுமின்றி அரண்மனை விழாக்களுக்கும் நாள் குறித்து கொடுக்கும் அளவுக்கு சுப்பிரமணியின் சொல் வாக்கு உயர்ந்தது. இவர் குறிக்கும் திதியில் நேரத்தில் நடத்தப்படும் அனைத்து காரியங்களிலும் ராஜாவுக்கு ஜெயம் கிட்டியதால் சரபோஜியின் அன்புக்குரியவராக விளங்கினார். திருமணமாகி இல்லறம் பேணிய நிலையிலும் அன்னை அபிராமியின் அருள் கடாட்சத்தால் ஈர்க்கப்பட்டு தீவிர சக்தி உபாசகரானார். நொடிப்பொழுதும் இமைக்காமல் அன்னை அபிராமியின் கடைக்கண்களை காண்பதே அவருக்கு பேரின்பமாயிருந்தது. சக்தியின் சிந்தனையில் சித்தம் ஒருநிலைப்பட்டு சன்னதிக்கு வரும் பெண்கள் அனைவருமே சக்தி சுரூபிணியாகவே காட்சி தந்தனர். அம்மனை தொழவரும் பெண்களையே அம்பாளாக பாவித்து அவர்களையும் கையெடுத்து கும்பிட்டார் சுப்பிரமணி. அவரின் வினோத செயல்கள் சக பண்டிதர்களுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியது. நாளடைவில் அவரை சித்தம் கலங்கியவர் என்றே கூறலாகினர். சுப்பிரமணிக்கோ இது பற்றி கிஞ்சித்தும் கவலையில்லை. சொல்லப்போனால் அந்த ஜாடை மாடை பேச்சுக்கள் அவரின் செவிப்பறை வரை செல்லவே இல்லை. அபிராமியின் சன்னதியில் அம்பாளை நோக்கியவாறே அமர்ந்து தவம் செய்து வந்த சுப்பிரமணி கோயில் நடை சாற்றும் நேரம் வந்தும் தியானத்திலிருந்து எழ மறந்தது அல்லது மறுத்தது கோயில் ஊழியர்களுக்கும் கூடவே இருந்த பண்டிதர்களுக்கும் எரிச்சல் ஊட்டியது. சித்தப்பிரமை பிடித்த சுப்பிரமணி என்ற பேச்சு ஊர் மக்களை தாண்டி அரண்மனை தர்பார் வரை சென்றடைந்தது. ஆனால் ராஜா சரபோஜிக்கோ இதில் கொஞ்சமும் நம்பிக்கை வரவில்லை. ஒரு பொய் மீண்டும் மீண்டும் பேசப்பட்டால் அது உண்மையோ என்ற ஐயப்பாட்டை ஏற்படுத்துமல்லவா? அதுபோலத்தான் ராஜாவுக்கும் சில நொடி சந்தேகம் எழுந்தது. எனினும் ஞாலம் போற்றும் ஞானம் பெற்றும் சற்றும் செருக்கில்லாத சுப்பிரமணி மீதான பழிச்சொற்களை நம்ப மறுத்தான். தானே நேரில் சென்று உண்மையை அறியவும் எத்தனித்தான். ராஜாவின் வருகை செய்தி அறிந்து ஊரே விழாக்கோலம் பூண்டது. மேளதாளங்கள் முழங்க வண்ண மலர் மாலைகள் அணிவித்து பூரண கும்ப மரியாதையுடன் ராஜா சரபோஜியை கோவில் பண்டிதர்கள் வரவேற்றனர்.
ராஜா சரபோஜி வாழ்க வாழ்க என்ற ஜெயகோஷம் விண்ணதிர முழங்கியது. இத்தனை ஆரவாரங்களில் ஒரு சிறு சப்தமேனும் அபிராமி சன்னதி முன் கண்மூடி தியானத்தில் மூழ்கியிருந்த சுப்பிரமணியின் காதில் விழவில்லை. ஆழ்ந்த தியானத்தில் அம்பிகையின் பிரகாச முகம் பௌர்ணமி நிலவாய் ஜொலித்தது. ஆனந்தம், ஆனந்தம், பேரானந்தம் என சுப்பிரமணி தன்னையும் மறந்து குதூகலக் குரல் எழுப்பினார். மன்னரின் வருகை தெரியவில்லை. மேளதாளங்கள் முழங்கியதும் கேட்கவில்லை. கண்மூடி அமர்ந்து தனக்குத்தானே சிரித்தபடி பேரானந்த நிலையில் இருந்த சுப்பிரமணியை பார்த்து ராஜா சரபோஜிக்கு பரிதாபம் ஏற்பட்டது. ஒருவேளை இவர்கள் கூறுவதனைத்தும் உண்மைதானோ என எண்ணினான். எனினும் தானே நேரில் சென்று அதை சோதிக்கவும் முற்பட்டான். சுப்பிரமணியாரே, நான் சரபோஜி வந்திருக்கிறேன், தெரிகிறதா எனக் கேட்டான். ஆழ்ந்த தியானத்தில் பேரொளி சிந்தும் அன்னையின் பிரகாச முகத்தை பார்த்து கொண்டிருந்த சுப்பிரமணியார், தெரிகிறது, தெரிகிறது, நன்றாகத் தெரிகிறது என்றார். ராஜாவுக்கு சற்று நிம்மதி. நான் கேட்ட கேள்விக்கு இவர் பதில் கூறிவிட்டார். எனினும் நாம் வந்தும் இவர் எழவில்லை. அது பரவாயில்லை. எதன் முன்னும் ஞானம் அடிபணிய வேண்டிய அவசியமும் இல்லை என சரபோஜி தனக்குத்தானே கூறிக்கொண்டான். சரி, இன்னொரு கேள்வியும் கேட்டு இவர் சித்தம் சரியாகத்தான் உள்ளது என்பதை ஊர் மக்களுக்கு நிரூபிப்போம் என எண்ணினான் ராஜா. சுப்பிரமணியாரே, நாளை என்ன திதி என்று சற்று நன்றாக பார்த்துச் சொல்லுங்களேன் என்றான். உடனே பரவசம் பொங்க, பௌர்ணமி, பௌர்ணமி, பிரகாசமான பௌர்ணமி என்றான் சுப்பிரமணி. இதற்கு மேல் மன்னனால் பொறுக்க முடியவில்லை. மக்கள் இத்தனை கூறியும் நாம் தான் தவறு செய்துவிட்டோம், சுப்பிரமணியாருக்கு உண்மையில் சித்தம் கலங்கித்தான் போயுள்ளது என்ற முடிவுக்கு வந்தான். அப்போது தியானம் கலைந்து எழுந்த சுப்பிரமணி மன்னனை பார்த்து வணக்கம் கூறினார். ஓ, இப்போதுதான் நான் வந்தது தெரிகிறதோ என்றான் சரபோஜி. ஐயகோ, தாங்கள் முன்னமே வந்துவிட்டீர்களா? எனக்கு தெரியவில்லையே என்றார் சுப்பிரமணி. அப்போது அங்கிருந்தோர் சுப்பிரமணிக்கு எதிராக பல வகையில் வசைபாடினர். இவர் இப்படித்தான் நடிக்கிறார், ஞானச் செருக்கில் மன்னரையும் மதிக்க மறுக்கிறார், சித்தம் கலங்கியவர் போல் நடித்து சன்னதிக்கு வரும் பெண்கள் மீது பூத்தூவி மகிழ்கிறார், கேட்டால் அம்பாள் உபாசனை என்கிறார், இதற்கெல்லாம் ஓர் முடிவு கட்டியாக வேண்டும் என்றனர். இல்லை, எனக்கு சித்தம் கலங்கவும் இல்லை, நாடகம் ஆடவும் இல்லை. சன்னதிக்கு வரும் பெண்கள் அனைவரும் சக்தி ஸ்வரூபமாகவே எனக்கு காட்சி தருகின்றனர். ஏன், இங்குள்ள அனைத்து பெண்களுமே என் அன்னை அபிராமியின் அம்சமே. இதில் எனக்கு மாற்றுக் கருத்து ஒன்றுமில்லை என்றார் சுப்பிரமணி. உமக்கு சித்தம் சரியாக இருந்தால் மன்னர் கேட்ட கேள்விக்கு ஏன் தவறான பதிலளித்தாய் என சிலர் கேட்டனர். மன்னர் என்ன கேள்வி கேட்டார்? நான் என்ன பதில் கூறினேன் என்றார் சுப்பிரமணி.
நிறைந்த அமாவாசை நாளான இன்று என்ன திதி என மன்னர் வினவ, முழுச்சந்திரன் உதிக்கும் பௌர்ணமி என கூறினீரே, அதற்கு என்ன அர்த்தம் என்றார் அங்கிருந்த ஒருவர். நான் அப்படியா கூறினேன்? ஆம், என் கண்களுக்கு முழு பௌர்ணமி நிலவுதான் தெரிந்தது. நான் கண்ட காட்சிதான் என் நாவிலிருந்து சொல்லாக வெளிப்பட்டது. அதற்கு காரணம் அந்த அம்பிகைதான். அவளின் ஒளி பொங்கும் முகம் கண்டுதான் நான் அப்படி சொன்னேன். எதுவாகினும் சரி, அம்பிகையின் திருவருளால் சொல் வாக்கு வல்லமை பெற்ற நான் அவளின் திருவிளையாடலாலேயே பொய் வாக்குச் சொன்னேன் என்றாகிவிட்டது. இனி வாதாடி எந்த பயனுமில்லை. அனுதினமும் நான் அம்பிகையை தொழுவது மெய்யென்றால், என் சித்தம் முழுதும் சிவாங்கினி குடியிருப்பது நிஜமென்றால் என் வாக்கை அவளே பலிக்கச் செய்வாள். இல்லையேல் அம்பிகை மீதான அளவற்ற பக்தியால் உண்மை பக்தன் ஒருவன் ஊர் பழிச்சொல்லுக்கு ஆளானான் என வரலாறு பேசட்டும் என கூறினார் சுப்பிரமணி. என்னே ஆணவம்! ஏதோ ஓரிரு நாள் திதி மாற்றிச் சொன்னால் ஏற்கலாம், நாளிகை கணிப்பில் வந்த தவறு எனலாம். இன்றோ அமாவாசை, பௌர்ணமி நிலவு வர இன்னும் பதினைந்து நாட்களாகும். எந்த தைரியத்தில் இன்று நிலவு வரும் என சொல்கிறார் என அங்கிருந்தோர் வசைபாடினர். நடப்பதனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த சரபோஜி கடும் விரக்தியிலும் கோபத்திலும் வினோத தண்டனை ஒன்றை அறிவித்து அங்கிருந்து புறப்பட்டார். கோயில் வளாகத்தை ஒட்டி பெரிய குழி தோண்டி அதில் பல்லாயிரம் விறகுகள் அடுக்கி கயிற்றையும் மரக்கட்டைகளையும் பயன்படுத்தி ஒன்றன் மேல் ஒன்றாக நூறு பலகைகள் கட்டப்பட்டன. அதன் உச்சாணி கொம்பில் சுப்பிரமணியை நிற்க வைத்தனர். கீழிருந்து கிளம்பும் அனலில் கயிற்றில் கட்டிய ஒவ்வொரு பலகையாக எரிந்து சாம்பலாக இரவு முடிவதற்குள் மேலிருக்கும் சுப்பிரமணியும் நெருப்பில் கருகி சாம்பலாவார். இதுதான் அந்த தண்டனை. அனைத்து ஏற்பாடுகளும் நடந்தேறிவிட்டன. தாய் அபிராமி மீது கொண்ட அளவற்ற பக்தியால் சுப்பிரமணியும் தண்டனைக்கு தயாரானார். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழித்துணையே என்று அன்னை அபிராமியை நோக்கி முதல் பாடலை பாடினார் சுப்பிரமணி. முதல் பாடல் முடிக்கின்ற வார்த்தையை அடுத்த பாடலின் துவக்கமாய் வைத்து அடுத்தடுத்த அந்தாதி பாடல்களை பாடினார். ஒவ்வொரு பாடல் முடிகையிலும் ஒவ்வொரு பலகையாய் எரிந்து சுப்பிரமணியும் நெருப்பை நோக்கி கீழிறங்கி வந்து கொண்டிருந்தார். அறுபத்தி எட்டு பாடல்கள் பாடி முடித்தாகிவிட்டது. அப்போது தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே என அறுபத்தி ஒன்பதாவது பாடலில் அம்பிகையின் அடியவர்க்கு நல்லனவெல்லாம் தருபவள் அபிராமி என பொருள் பெறும்படி பாடினார். அப்படியும் அம்பிகையின் மனம் இறங்கவில்லை. வானில் இருள் நீடித்ததே தவிர சிறு வெளிச்சத்திற்கும் வழி இல்லை.
தொடர்ந்து அந்தாதி பாடல்களை பாடிக்கொண்டே போன சுப்பிரமணிக்கு இதுதான் நம் விதி போலும், அம்பிகையின் திருவுளம் போல் நடக்கட்டும், இனியும் இந்த கயவர் கூட்டத்தோடு தமக்கென்ன தொடர்பு என்ற பொருள்படும்படியாக விழிக்கே அருள் உண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அளந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே என்ற எழுபத்தி ஒன்பதாவது பாடலை பாடினார் சுப்பிரமணி. அவ்வளவுதான். தன் மகன் படும் துயரத்துக் கண்டு இனியும் பொறுக்க முடியாத தாய் அபிராமி தன் காதில் இருந்த வைரத்தோடு ஒன்றை கலற்றி வானில் வீசினாள். அது கோடிச்சந்திர பிரகாசமாய் ஒளிர்ந்தது. காண்போர் கண் கூசியது. என்னே அதிசயம் என அனைவரும் வியப்பில் ஆழ்த்தியது. இச்செய்தி மன்னன் காதுக்கும் எட்டியது. மன்னன் ஓடோடி வந்தான். அங்கே கூடியிருந்த அத்தனை பேர் மத்தியில் சுப்பிரமணிக்கு அன்னை அபிராமி காட்சி தந்தாள். சுப்பிரமணியின் பக்தியை உலகிற்கு உணர்த்தவே திருவிளையாடல் புரிந்ததாகவும் அசரீரியாய் ஒலித்தாள். மன்னரும் மற்றனைவரும் சுப்பிரமணியின் காலில் சாஷ்டாங்கமாய் விழுந்து நமஸ்கரித்தனர். அதுவரை சுப்பிரமணியாக இருந்த அவர் அன்று முதல் அபிராமியின் புதல்வனாய் அபிராமி பட்டர் என்ற திருநாமத்துடன் அழைக்கப்பட்டார். அன்னை அபிராமியை போற்றி அவர் பாடிய நூறு பாடல்கள் Abirami Andhadhi என்ற பெயரில் போற்றப்படுகிறது. அன்னை அபிராமி சுப்பிரமணிக்கு அருளியது போல் இங்குள்ள ஈசன் அமிர்தகடேஸ்வரர் நிகழ்த்திய அதிசயமும் புராணங்களில் பேசப்பட்டுள்ளது. அது என்ன என்பது பற்றி அடுத்தடுத்த பயணத்தில் பார்ப்போம். பக்தி பரவசமூட்டும் பாரத பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.